தர்மங்கள் வேலையின்றி தூங்கும்போது, நியாயங்கள் ஊமையாகி போகும்போது, எழுந்து நிற்கின்ற சிங்கம் இவனே. ஏழை வர்க்கத்தின் பக்கம் தட்டி கேட்கின்ற தங்கம் இவனே. தமிழர் யாரும் இவன் பக்கம், தமிழர் யாரும் இவன் பக்கம். தர்மம் எனும் பேரை சத்தம் போட்டு சொல்லு, தட்டு கெட்ட நாட்டில் தர்மா பக்கம் நில்லு. தர்மாவின் வெற்றி எங்கள் வெற்றி, தம்பிக்கு சொல்லு இதை தாளம் தட்டி. தந்தைக்கு பிள்ளை இல்லை, தாய்க்கு இவன் மகன் இல்லை, ஏழையின் வீட்டு பிள்ளை இவன் தானே. ஊருக்குள் உண்மை இல்லை, உண்மைக்கு காலமில்லை, யாரிங்கே உண்மைக்கிங்கே இவன்தானே. நெருப்பாயிருப்பான் இதில் அதிசயமில்லை, இருந்தால் கொடுப்பான் அதில் அரசியல் இல்லை. இவனோ அலரும் ஒரு எரிமலைதானே, இருந்தும் இதயம் ஒரு பனிமலைதானே. தர்மங்கள் தலை தூக்க நியாயங்கள் அரசால, எங்கெங்கும் தர்மாவின் ராஜாங்கம், எங்கெங்கும் தர்மாவின் ராஜாங்கம். தர்மங்கள் வேலையின்றி தூங்கும்போது, நியாயங்கள் ஊமையாகி போகும்போது, எழுந்து நிற்கின்ற சிங்கம் இவனே. ஏழை வர்க்கத்தின் பக்கம் தட்டி கேட்கின்ற தங்கம் இவனே. தமிழர் யாரும் இவன் பக்கம், தமிழர் யாரும் இவன் பக்கம்.